AARYA VISION நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம AARYA VISION YouTube சேனலில் தொடர்ந்து பல ஆன்மீக சம்பந்தமான பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது துன்பத்தை போக்கி இன்பமளிக்கும் ராமநாமத்தின் மகிமையை பற்றிய செய்தியை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க இப்போ வீடியோவிற்கு போகலாம். ஒரே இறை நாமத்தை நாம் மீண்டும் மீண்டும் சொல்வதனால் அது மந்திர ஆற்றலாக அதிகரித்து நமக்கு மிகுந்த நன்மையை தரும். ஒளிக்கு அதிர்வலை உண்டு என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அந்த அதிர்வலை நேர்மறையாக இருக்கும்போது அது நமது அகத்திலும் புறத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தும். நாமத்தின் சிறந்த மற்றும் சக்தி வாய்ந்த நாமம் என்றால் அது ராமநாமமாகும். ஸ்ரீராம நாமத்தை எதற்காக சொன்னாலும் அது நமது ஆபத்தை போக்கி நன்மையை செய்யும். என் உறவு பெண் ஒருவர் ராமா ராமா என்று ராமநாமத்தை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார். மனதில் நினைத்தாலே போதுமே, எதற்கு எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய் என்று கேட்டேன். அதற்கு அவர் ஒரு குட்டி கதை சொன்னார். ஒரு ராஜா இருந்தார். அவர் பெரிய சக்கரவர்த்தி. அவர் தன் மந்திரியோட காட்டுக்கு வேட்டையாட போனார். மந்திரிக்கு வேட்டையாடுறத ரொம்ப இஷ்டம் இல்லை. ஆனா ராஜாவுக்கு மந்திரியோட எப்பவுமே இருக்கணும்னு ஆசை. மந்திரி கிட்ட அவருக்கு ரொம்ப பிரியம். அதனால அவரையும் கூட்டிட்டு காட்டுக்கு வேட்டையாட வந்தார். மந்திரி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ராமநாமத்தை பக்தியோடு சொல்வதை வழக்கமாக வச்சு கொண்டிருந்தார். அதுவே அவருக்கு ஒரு நிம்மதி. காட்டில் ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் அலைஞ்சாங்க. வேட்டையும் சரியா நடக்கல. களைப்பால ராஜாவுக்கு மந்திரிக்கும் உடம்பு சோர்வாச்சு. கையில கொண்டு வந்த தண்ணியும் தீர்ந்து போச்சு. ராஜாவுக்கு ரொம்ப பசி, மந்திரிக்கும் தான். என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ ரொம்ப தூரத்துல சின்னதா ஒரு குடிசை தெரிந்தது. ராஜா மந்திரி கிட்ட, இப்ப நாம் ரெண்டு பேரும் ரொம்ப களைப்பா பசியோடு இருக்கோம், வாங்க ரெண்டு பேரும் தூரத்துல இருக்கோம், அந்த குடிசையில போய் ஏதாவது சாப்பிட இருக்கான்னு கேட்டுட்டு பார்க்கலாம் அப்படின்னாரு. ஆனா மந்திரி ராஜா கிட்ட, எனக்கு பசிதான், ஆனா நான் வரல, இங்கே இந்த மரத்து அடியிலேயே நான் ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன், அது என்னோட பசியை ஆற்றிடும், ராமநாமத்தை சொல்றவங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னார். ராஜாவுக்கு மந்திரி மேல கோபமா வந்தது. இருந்தாலும் முதல்ல பசிக்கு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம்னு நினைச்சுக்கிட்டு தூரத்துல தெரிஞ்ச அந்த குடிசைக்கு நடந்து போனாரு. அது ரொம்ப ஏழ்மையான வீடு. அங்க இருந்த ஒரு பாட்டி கிளிச்சல் புடவை கட்டியிருந்தா. ஆனா நல்ல காலம், அந்த பாட்டி ஒரு பானையில நிறைய சோறு வச்சிருந்தா. ராஜாவுக்கு ஒரு தட்டிலே சோறும் குழம்பும் பொரியலும் கொடுத்தாள். ராஜாவுக்கு அது தேவாமிர்தமாக இருந்தது. சாப்பிட்டுட்டு ராஜா தண்ணியும் குடிச்சாரு. ராஜாவுக்கு பசி அடங்கிடுச்சு. அவரு பாட்டிக்கிட்ட, பாட்டி என்னோட கூட ஒருத்தர் வந்திருக்காரு, அவரும் பசியோட தான் இருக்காரு, ஒரு தட்டுல சோறு குழம்பு பொரியல் எல்லாம் போட்டு தாங்க. ராஜா அதை எடுத்துக்கிட்டு ஓடோடி வந்து பாட்டி வீட்டில் நடந்ததையெல்லாம் சொல்லி மந்திரி கிட்ட உணவு தட்டை கொடுத்தாரு. மந்திரியும் அதை சாப்பிட ஆரம்பிச்சார். ராஜா மந்திரியை பார்த்து, நீங்க சொல்ற ராமநாமமா உங்களுக்கு சோறு கொண்டு வந்து கொடுத்தது, என்னுடைய யோசனை தான் உங்களுக்கு இப்ப சோறு கிடைத்தது அப்படின்னார். மந்திரி ராஜாவை பார்த்து சிரித்துக்கொண்டே, ராஜா நீங்க சக்கரவர்த்தி, ஆனா நீங்க ஒரு சாதாரண ஏழை பாட்டிக்கிட்ட கையேந்தி சாப்பாட்டுக்கு நின்னீங்க, அதனால உங்களுக்கு சாப்பாடு கிடைச்சிது. ஆனா எனக்கு என்னோட பிரபு ஸ்ரீராமன் சக்கரவர்த்தியான உங்க கையாலே நான் இருக்கும் இடத்துக்கு கொண்டு வந்து கொடுக்கும்படியாக செஞ்சிட்டார். இதுதான் ராமநாமத்தின் மகிமை அப்படின்னார். சக்கரவர்த்தியும் தன்னோட தப்பை உணர்ந்து தலை குனிந்தார். என்ன நேயர்களே, நாமம் நம்மை காப்பாற்றும் என்ற நம்பிக்கையே நம்மை முதலில் காப்பாற்றும். ஏன் கவலைப்படுகிறீங்க? கவலையெல்லாம் விட்டுடுங்க. எல்லாத்தையும் எம்பெருமான் திருவடிக்கே விட்டுடுங்க. ராமநாமத்தை ஜபம் பண்ணுங்க. இந்த நாம ஜபம் செய்தோம் என்றால் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா துன்பத்திலிருந்தும் நம்மால் வெளியே வர முடியும். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.